ஹலோ, வணக்கம்.
ஐயோ, காருக்கு ஓட்டுட்டு போயிட்டு வேலை முடிஞ்சு வீட்டை போய் சேருவோம்டா. ஒரு ஹாஃப் அன் ஹவரா நான் வந்து இந்த அஹ், கண்ணாடி எல்லாம், கார் கண்ணாடி எல்லாம் ஃப்ரோசின் ஆயிட்டுது. அத வந்து இது கீட்டரை போட்டு குளிருக்குள்ள விரைச்சு கொண்டிருக்கிறேன். அதுக்குள்ள உங்களுக்கு ஒரு காணொலி எடுப்போம்னுட்டு எடுக்கிறேன். நிலைமை இதுதான். வாரன் என்னண்டா கண்ணாடி வந்து எப்படி கண்ணாடி வந்து சரியான ஒரு ஃப்ரீசிங் ஃப்ரீசிங்கா இருக்கு பாருங்க. பாருங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கண்ணாடி இப்ப திறந்தேன்டா ஐசா கொட்டுண்டு. இந்தா பாருங்க. ஐயோ, காருக்கு கொட்டுண்டு போயிட்டு. இதுதான் நிலைமை, இங்கத்தையா நிலைமை. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதுல தட்டிட்டா வெளியில விழும் பாருங்க.
கொஞ்சம் காரை அரை மணித்தியாலம் இப்படி ஹீட் பண்ணி விட்டால் தான் எல்லா ஐஸும் கொட்டணும்.
என்னென்றால் வைப்பரை போட வேணாம்னு சொல்லி இவர் கால் பண்ணி சொன்னவர். ஆனா நான் இப்ப உங்களுக்கு காட்டுறதுக்காக போட்டேன். நான் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் நாளைக்கு தான் வீ- வீட்டை போய் சேரலாம் போல இருக்குது. நாளைக்கு நாளைக்கு தான் வீட்டை போய் சேரலாம் போல இருக்கு. திருப்பி என்னண்டு வேலைக்கு வர்றது நடக்கிற அதுதான் போல இருக்கு இன்றைக்கு. ஆனா இப்ப கண்ணாடியை பார்க்க நல்லா கிளீனா இருக்குது. இப்படியே இந்த கண்ணாடியும் இங்க பாருங்க. கீட்டரை போட்டு விட ஆ, கொஞ்சம் ஓகேயா. இப்பதான் எல்லாம் கரைஞ்சு கொண்டு போகுது. இந்த ரோட்டெல்லாம் ஆ, சரியான ஒரு இது கண்ணாடி மாதிரி இருக்குது ஐஸ் வந்து. ஆனா விண்டர் டயர் போட்டிருக்கிறேன், நான் பரவாயில்லாம போகுமென்று நினைக்கிறேன். விண்டர் டயர் இல்லாட்டி சரி. கண்ணாடி எல்லாம் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு, கார் கண்ணாடி.